ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்க ராஜலக்ஷ்மி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அழ வள்ளியப்பா அவர்களோட உமாவின் பூனைக்குட்டி. சரியா? உமாவோட அம்மா ரொம்ப கோபமா இருந்தாங்க. உமா மேலையா? இல்ல இல்ல, உமாவோட பூனைக்குட்டி மேல. ஆமா, உமா ஒரு பூனைக்குட்டி வளர்த்தா. அது எப்ப பார்த்தாலும் அவளை சுத்தி சுத்தி வரும். ரொம்ப சமத்து பூனைக்குட்டி அது. அது போய் பாலை தட்டி விடாது, பொருட்களை போட்டு உடைக்காது, யார் வீட்லயும் போய் திருடாது. அது ரொம்ப ரொம்ப சமத்து. அவங்க அம்மா என்ன சாப்பாடு கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு உமா பின்னாடியே சுத்தும். ஆஹ் அப்படி ஒரு பூனைக்குட்டி மேல உமாவோட அம்மாவுக்கு ஏன் கோபம் வந்துச்சு? எல்லாத்துக்கும் காரணம் உமா தான். முத நாள் என்னாச்சு தெரியுமா? உமா வேகமா வந்து அம்மாட்ட சொன்னா, அம்மா அம்மா இந்த பாருங்கம்மா, இந்த பூனைக்குட்டியோட சேட்டை வர வர ஜாஸ்தி ஆயிட்டே போகுது, என்னோட கப்பை உடைச்சிட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்தா. ஐயோ, இந்த கப்பு வாங்கி ரெண்டு நாள் கூட ஆகலையே, அதுக்குள்ள இந்த கப்பு உடைஞ்சிருச்சே, இந்த பூனைக்குட்டி ரொம்ப சமத்து பூனைக்குட்டின்னு நினைச்சா இப்படி பொல்லாத பூனைக்குட்டியா இருக்கே, என்ன அதுக்கு சேட்டையா அப்படின்னு அதை அம்மா ஒரு அடி கூட அடிச்சுட்டாங்க. பூனைக்குட்டியால நான் உடைக்கல, உமா தான் உடைச்சான்னு சொல்ல முடியாது இல்லையா? அது என்னை இப்படி மாட்டி விட்டையேன்ற மாதிரி உமாவை பார்த்துட்டு அழுதுட்டே வெளியில போயிடுச்சு. என்ன நடந்துச்சு தெரியுமா? உமா பாலை குடிச்சிட்டு அவங்க அம்மா கொடுத்த அந்த கிளாஸை அப்படியே பக்கத்துலயே வச்சுட்டா, போய் கழுவி வைக்காம வச்சுட்டு ரொம்ப நேரம் ஆச்சா. அம்மா சாப்பிட கூப்பிடவும் எந்திரிச்சு ஓடினா. அவ பாவாடை தட்டி அந்த கப்பு உடஞ்சிருச்சு. இதை போய் அம்மா கிட்ட நம்ம தான் உடச்சோன்னு சொன்னா நம்மளை அடிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பூனைக்குட்டி மேல பழிய போட்டா. மறுநாள் அவ பக்கத்து வீட்டுல சந்திரான்னு அவளுக்கு ஒரு தோழி இருந்தா. சந்திரா வீட்டுக்கு எப்படி போகணும்னா, இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் நடுவுல வேலிப்படல் இருக்கும். இப்போல்லாம் நம்ம வீட்டை சுத்தி காம்பவுண்ட் கேட் கட்டியிருக்காங்கல்ல, சுவரு, முன்னாடி எல்லாம் அப்படி இருக்காது. உம் இந்த மரங்கள் செடிகளை வச்சு, முள்ளு செடிகளை வச்சு அதை கோர்த்து ஒண்ணு போல கட்டி வேலி போட்டிருப்பாங்க ஒவ்வொரு வீட்டுக்கும். அப்படி உமா வீட்டுக்கும் சந்திரா வீட்டுக்கும் நடுவுல ஒரு வேலி இருந்துச்சு. அதை தான் அதனால அப்படி போகாம வீட்டுல இருந்து நேரா ரோட்டுக்கு போய் திரும்ப திரும்பி சந்திராவோட வீட்டுக்கு போகணும். ஆனா நம்ம உமா சரியான சோம்பேறியா, அவ எப்பவுமே அப்படி போக மாட்டா. அவ என்ன செய்வா தெரியுமா? அந்த வேலிப்படல்ல ஒரு சின்ன துளை இருந்தது, அவ நுழைஞ்சு போற மாதிரி. அது வழியா நுழைஞ்சு சந்திரா அவங்க வீட்டு பக்கம் போயிடுவா. போய் சந்திரா கூட விளையாடிட்டு வருவா. இது அவங்க அம்மாக்கு தெரியவே தெரியாது. அன்னைக்கும் அதே மாதிரி போனாளா, அப்படி நுழைஞ்சு போறப்ப அவளோட பாவாடையில முள்ளு பட்டு பிடிச்சு இழுத்து பாவாடை கிழிஞ்சிருச்சு. ஐயோ, இது அம்மா கிட்ட சொன்னா அம்மா நம்மள இல்லையா அடிப்பாங்க அப்படின்னு இப்பவும் உமா என்ன செஞ்சா தெரியுமா? போய் அம்மா கிட்ட, அம்மா அம்மா பாருங்கம்மா, இந்த பூனைக்குட்டியோட சேட்டை ரொம்ப அதிகமாயிடுச்சு. நான் சந்திரா வீட்டுக்கு போறதுக்காக ரோட்டுக்கு போய்கிட்டு இருந்தேனா, அப்ப இது என் பின்னாடியே வந்து என் மேல பாஞ்சிடுச்சுமா, இதோட நகம் பட்டு என்னோட பாவாடை கிழிஞ்சிருச்சு பாருங்க அப்படின்னு சொன்னான். ஐயோ, இந்த பாவாடை நேத்து தானே நான் எடுத்துட்டு வந்தேன், புது பாவாடையாச்சே, இதை இப்படி கிழிச்சிருச்சு இந்த பொல்லாத பூனைக்குட்டி, அதை அடி வெளுக்கணும் அப்படின்னு அம்மா ரொம்ப கோவமா இருந்தாங்க. பூனைக்குட்டி வீட்டு பக்கமே வரல. இவ போய் சொல்றதை பார்த்துட்டு அங்க போய் ஒளிஞ்சுக்கிச்சு அம்மா கோவம் தணிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து உமாவை ஒட்டி ஒட்டி உரசிச்சு. இவ அது மேல அவ்வளோ பழி போட்டாலும் அதுக்கு உமா மேல அவ்வளோ பாசம். அவளை விட்டு அது எங்கேயும் போகவே இல்லை. அன்னைக்கு நைட்டு அப்பாவோட டேபிள்ல ஒரு டேபிள் விளக்கு இருந்துச்சு, டேபிள் லேம்ப். அதை என்ன செஞ்சா தெரியுமா உமா? போய் அங்க அப்பாவோட டேபிள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தாளா, அப்பாவை கை தவறி டேபிள் லேம்ப் விழுந்து உடஞ்சிருச்சு. அது விழுகவுமே பயந்துட்டு உமா ஓடிட்டா. அவ்வளோ நேரம் அங்கே நின்றுட்டு இருந்த அவளை காலையே உரசிட்டு இருந்த பூனைக்குட்டியும் என்னவோ ஏதோன்னு ஓடுச்சு. சத்தம் கேட்டு அம்மா வந்து பார்த்தா பூனைக்குட்டி ஒரு பக்கம் ஓடுது, உமா ஒரு பக்கம் ஓடுறா. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே உமா வந்து, அம்மா இந்த பூனைக்குட்டி அப்பாவோட லேம்பை தட்டி விட்டுருச்சுமா, நான் வர்றதுக்குள்ள அது உடஞ்சிருச்சா, என் காலில் விழுந்துருமோ என்னமோன்னு நான் பயந்து ஓடிட்டேம்மா அப்படின்னு சொன்னான். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம். ஐயோ, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா அப்பா பூனைக்குட்டியை யாருக்காவது கொடுத்துருவாங்களே, இது இப்படி அநியாயம் பண்ணுதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உமாவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அம்மா நம்மளை அடிப்பாங்கன்னு பயந்துட்டு போய் இப்படி சொன்னோன்னா பூனைக்குட்டியை ரெண்டு அடி அடிச்சுட்டு விட்டுருவாங்கன்னு பார்த்தா அதை யாருக்காவது கொடுத்துருவாங்களாமே, எங்கேயாவது போய் விட்டுருவாங்களாமே, ஐயோ என் பூனைக்குட்டி என் மேல எவ்வளவு பாசமா இருக்கு, அதை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. பாவம் பூனைக்குட்டி, அதை வேற என்னால அம்மா அடிச்சுட்டாங்க, தப்பெல்லாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துருந்தா. ஆனாலும் அம்மா கிட்ட போய் நான் தாம்மா இந்த தப்பெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவளுக்கு பயமா இருந்துச்சு. பூனைக்குட்டி நம்மளை விட்டு போயிடுமோன்னு பயமாவும் இருந்துச்சு. அப்படியே யோசிச்சு யோசிச்சு தூங்கிட்டா. ராத்திரி அப்பா வர்றதுக்குள்ளேயே அவ தூங்கிட்டா. காலையில எந்திரிச்சாலா, எந்திரிச்சு பார்த்தா பக்கத்துல பூனைக்குட்டியை காணோம். எப்பவுமே உமா காலையில எந்திக்கிறப்போ அவ காலுக்கிட்ட இருந்து அவளை உரசிக்கிட்டே இருக்கும் அவ பூனைக்குட்டி.
இன்னைக்கு பூனைக்குட்டியை காணோம். எந்திரிச்சு வந்து அம்மா அம்மா பூனைக்குட்டி எங்க அப்படின்னு கேட்டாளா. அம்மா சொன்னாங்க, நைட் அப்பா வந்ததும் அப்பா கிட்ட சொன்னேன்னா இந்த பூனைக்குட்டி இவ்வளவு சேட்டை செய்யுதுன்னு அப்பாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அதனால அந்த பூனைக்குட்டியை எடுத்துட்டு போய் எங்கேயோ விட்டுட்டாங்க, இனிமே நமக்கு பூனைக்குட்டி வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. உமாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அவ அவளோட அறைக்குள்ள போய் உட்கார்ந்து அழுதா. சுத்தி சுத்தி தேடுனா, வீட்டை சுத்தி சுத்தி போய் பார்த்தா எங்காவது இருக்கான்னு சொல்லிட்டு. அப்பா கிட்ட கேட்கறதுக்கும் பயம். அப்பா அவளோட தோழி சந்திரா வந்தா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா உமா நடந்ததெல்லாம் சொன்னான். நான் செஞ்ச தப்பெல்லாம் நான் பூனைக்குட்டி மேல தூக்கி போட்டுட்டேன், அதனால அப்பா கோவப்பட்டு பூனைக்குட்டியை கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டாங்க. அது ரொம்ப நல்ல பூனைக்குட்டி, அதுக்கு என் மேல எவ்வளவு பாசம் தெரியுமா, என்னை விட்டு நகரவே நகராது. இப்ப என்னால அது அப்பா கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டாங்களே, பாவம் சாப்பிட்டுச்சோ இல்லையோ என்ன செய்தோ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா உமா. அடடே, எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு பாவம் அந்த சின்ன பூனைக்குட்டி மேல போய் பழிய போட்டையா, உனக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா சந்திரா. உமா வருத்தமா இருந்ததுனால சாப்பிடவே இல்லை. பூனைக்குட்டிக்கு என்னாச்சோ என்னாச்சோன்னு அழுது அழுது சாப்பிடவே இல்லை. ரெண்டு நாள் ஆச்சு சோகமாவே இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு தோணுச்சு, நம்ம போய் கோவில்ல போய் சாமி கிட்ட நம்ம மேலதான் தப்புன்னு சொல்லி வேண்டுவோம், நம்ம பூனைக்குட்டி நமக்கு திரும்ப கிடைக்கணும்னு விறு விறு விறுன்னு கோயிலுக்கு போனான். அவங்க ஊருக்கு வெளியில ஒரு முருகன் கோயில் இருந்துச்சு. அங்க போய் சாமியை கும்பிட்டு கோயிலை சுத்தி சுத்தி வந்தா. முருகா, எல்லா தப்பும் என்னோடதுதான், இனிமே நான் இப்படி பண்ணவே மாட்டேன், என் பூனைக்குட்டி மேல பழியே போட மாட்டேன், அது எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சுன்னா அதை நான் பத்திரமா பாத்துக்குவேன் முருகா, எப்படியாவது என் பூனைக்குட்டி எனக்கு கிடைக்க வச்சுறேன் அப்படின்னு கண்ணை மூடி வேண்டிட்டு இருந்தா. பார்த்தா எங்கேயோ வந்து பூனைக்குட்டி பாஞ்சு வந்து அவன் மேல விழுந்துருச்சு. எடுத்து பாக்குறா, அது அவளோட பூனைக்குட்டி தான். சுத்தி சுத்தி பாக்குறா, அதுக்கும் மாறி மாறி முத்தம் கொடுக்குறா. ஐயோ முருகா, நான் வேணும்னு என் பூனைக்குட்டியை கொடுத்துட்டேயே, ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு வேண்டிட்டு பூனைக்குட்டியை எடுத்துட்டு வந்தா வீட்டுக்கு போலான்னு. உமா பூனைக்குட்டியோட அவ வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது எதுக்க சந்திரா ஓடி வந்தா. உமா உமா, உனக்கு ஒண்ணு தெரியுமா அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னு கேட்டா, அடடே நீ பூனைக்குட்டியை கண்டுபிடிச்சிட்டியா, நான் சொல்லட்டுமா இது எங்க இருந்ததுன்னு, நம்ம முருகன் கோயில்ல தானே இருந்தது அப்படின்னா சந்திரா. ஆமா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா உமா. உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இந்த முருகன் கோவில் பூசாரி இருக்கார்ல, அவரு கோவில்ல ரொம்ப எலித்தொல்லையா இருக்குன்னு நிறைய பூனைகளை கொண்டு வந்து வச்சாராம். ஆனா அந்த பூனைகள்லாம் பயங்கரமான திருட்டு பூனைகளாம். அங்க சமையலுக்கு வச்சிருந்ததெல்லாம் எடுத்து திருடி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சான். அதனால திருட்டுத்தனம் செய்யாத நல்ல பூனை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாராம். நீ வேற, நீ செஞ்ச எல்லாத்துக்கும் பூனை மேல பழி போட்டியா, அது உங்க அப்பா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு. அதான் உனக்கும் கொஞ்சமாவது பூனையை பத்தி யோசிக்கணும்னு. அதே நேரம் பூசாரியும் கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பூனையை கொண்டு போய் கோவில்ல விட்டுருந்தாராம். எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, உமா ரொம்ப வருத்தப்படுறா, சாப்பிட கூட மாட்டேங்கிறா, இன்னைக்கு போய் முருகன் கோவில்ல இருந்து பூனையை எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்கு முன்னாடி நான் வந்து பூனையை தூக்கிட்டு வந்து உன்கிட்ட கொடுக்கலான்னு நினைச்சு ஓடி வந்தேன், பார்த்தா நீயே பூனையை கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொன்னா சந்திரியா. உடனே, ஓ அப்படியா, அப்ப மடப்பள்ளியில இருந்து பூனை என்னை பார்த்துட்டே இருந்திருக்கு, அதனாலதான் நான் முருகன் கிட்ட வேண்டதும் பூனை கிடைச்சிருச்சு, உனக்கு என் மேல எதுவும் கோவம் இல்லையே அப்படின்னு பூனைக்குட்டியை பார்த்து கேட்டா. உடனே பூனைக்குட்டி இல்லைன்னு தலையாட்டிட்டு அவ கைய நாக்கால வருடிச்சு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன், பூனைக்குட்டி மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் அவ பூனையோட மகிழ்ச்சியா விளையாடினா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நீங்க என்ன பெற்று வளர்க்குறீங்க? அதோட பேர் என்ன? சரி, நாம இன்னொரு கதையில சந்திப்போம். சரியா? Tata, bye bye.